வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டரு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தாங்க இருக்குது. டஸ்டர் அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஒரு இருபது கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும். ஒரு எஸ்யூவி டைப் வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டிஎன் ஜீரோ ஃபோரு வண்டி பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது, அருமையான வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டி, நல்லா ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஒரு எஸ்யூவி டைப் வண்டி அப்படின்னாலும் நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் சூப்பரான சீட் கவருங்க, அருமையான சீட் கவர் போட்டிருக்காங்க. அஞ்சு பேருங்க நிறைய ஸ்பேஸாக உட்காரலாம், அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டியூவல் ஏர் பேக் வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு இருக்குது. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு, சூப்பரான வண்டி. டிரைவர் அண்ட் பேசஞ்சருக்கு ரெண்டு ஏர் பேக், சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six speed manual gear box, இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். நல்ல வண்டிங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. சீட் கவர் நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வைக்கும். ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் மட்டும் நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டி எடுத்துக்கலாம். ஸோ டயர்ஸுமே நல்லா இருக்குங்க, ஆல் டயருமே நல்லா இருக்குது. T N zero four five seven eight நைனுங்க. வண்டியோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் இசட்டுங்க, டிசி இன்ஜினோட வந்துடும். ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஸோ நல்ல வண்டி, டஸ்டர் குவாலிட்டியாக இருக்குது உங்களுக்கு. ஸோ பூட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அதையும் பாருங்கள். ஸோ பூட் பாருங்கள், நல்ல பெரிய பூட்டுங்க. உள்ளே பாருங்கள், ஒரு ரெண்டு பேர் படுத்தே தூங்கலாம், அந்தளவு பெரிய பூட்டுங்க. ஸோ கீழே உங்களுக்கு ஸ்டெப்னியும் கொடுத்துருப்பாங்க. இன்டீரியர் உங்களுக்கு சூப்பராக இருக்குது, தெளிவான வண்டி. க்ளோஸ் பண்ணுங்கள். ஸோ வாங்க அப்படியே உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் என்ன ரேட்டு, நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுறது எல்லாமே சொல்கிறேன். டீசல் வண்டி, மைலேஜ் இருபது உங்களுக்கு குறையாது. சூப்பரான இன்டீரியருங்க, எக்ஸ்டீரியருமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ வாங்க வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். பாருங்கள், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Six speed manual gear box. So power window பாருங்கள், பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி ஆன் பண்ணுங்க ப்ரோ.
ஸோ ஏசியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜில்லுன்னு காற்று வருதுங்க. ஏசியும் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஸோ வாங்க உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஃப்ரண்ட் டயர் பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். பேக் டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசுங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டி. பேனட் ஓப்பன் பண்ணலாம். பேட்டரிலாம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஓகே ப்ரோ, க்ளோஸ் பண்ணு. வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டரு.
இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க.
ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தாங்க இருக்குது.
இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம்.
டஸ்டர் அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும்.
இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க.
ஒரு இருபது கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும்.
ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஒரு எஸ்யூவி டைப் வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டிஎன் ஜீரோ ஃபோரு.
நாலரை லட்ச ரூபாய் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.